வா ராதிகா, இன்னும் நீ தூங்கலையா? இல்லக்கா, தூக்கம் வரல, அதான் இங்கே வந்தேன். எனக்குமே அம்மா இல்லாமல் தூக்கம் வர மாட்டேங்குது, அதான் முழிச்சிட்டு உட்காந்துருக்கேன். நீ உட்காரு. சரிக்கா.
ஏ எரும மாடு, எதுக்கு என்னைய பிடிச்சி கீழே தள்ளி விட்ட?
என்னக்கா இப்படி கேட்குற? நீ தானே வந்தவளை உட்காருன்னு சொன்ன, அதனாலதான் உட்காந்தேன்.
சரி, அதுக்கு எதுக்கு என்னைய தள்ளி விட்ட?
என்னக்கா இப்படி கேட்டுவிட்ட? நான் சின்னதாக இருக்கேன், எனக்கு உட்கார்ந்த கட்டில் பத்தும். நீ எரும மாடா இருக்க, நீ உட்காந்தா எனக்கு இடம் இல்லைல்ல, அதே உன்னை பிடிச்சி தள்ளி விட்டு நான் உட்காந்தேன்.
தள்ளி விட்டதும் இல்லாம ஆட்டத்தை பாரு கழுதைக்கு.
போய் தொலை அங்கிட்டு. யாருக்கிட்ட போனா போகுதுன்னு உட்கார இடம் கொடுத்தா ஓவர் ஆடுற, காலை ஒடிச்சு விடையன் பார்த்துக்க. ஆண்டி, உனக்கெல்லாம் இன்னும் இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேட்குற கதையா? என் ரூம்குள்ளே வந்து என்னையவே தள்ளி விடுறியா? மரியாதையா வெளியே போயிரு. இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தோம் இவன் நம்மளை கொண்டே போடுவா, ஓடிடுவோம். சரி, நமக்குன்னு வந்து சேருதுக பாரு. என்னடி நீ மட்டும் இருக்க, அவளை எங்க ராதிகாவ? அதானே வந்தது வராததுமா சாப்பிட்டாச்சான்னு கேட்டுறாத, ஓ சின்ன மாலை மட்டும் நீ கேட்டுரு. அவ சின்ன பிள்ளை இல்லடி, அதனாலதான் அவளை கேட்குறேன், சாப்பிட்டாளா இல்லையா? அதெல்லாம் சாப்பிட்டா. சரி, அத்தையும் மாமாவும் என்ன சொன்னாங்க? அடுத்த மாசம் நிச்சயம் பண்ணி அடுத்த அடுத்த மாசம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. சரிம்மா, தூக்கம் வருது, தூங்குவோமா? சரி, நீங்க உட்காருங்க, நான் போய் பாய் தலைவாணி எடுத்துட்டு வந்துடுறேன். ராதிகா, ராதிகா, என்னடி ஆச்சு உனக்கு? போகும்போது நல்லா தானடி இருந்த, அதுக்குள்ள என்ன குறுக்க வளைச்சிக்கிட்டு திரியிற குருவம்மா மாதிரி?
நீ சொன்னாலும் சொல்லாட்டியாலும் அவ குருமாதாக்கா, நாளைக்கு போய் பேரை மாத்திட்டு வந்துருவோம்.
பேச்சாடி பேசுன, கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேச. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னையே இப்ப குறுக்கு உடச்ச பரம்பரை ஆக்கிவிட்டேனா உனைய? என்கிட்ட வாழை ஆட்டுன வாழை ஓட்ட நறுக்கி விடுவேன், நறுக்கி. ஜாக்கிரதை.
என்ன இவ ஒரு மாதிரி டிசைனா உட்காந்துருக்கா?
என்ன ஆச்சு இவளுக்கு?
என்னாச்சு இவளுக்கு?
ராதியா, என்னம்மா ஆச்சு? போகும்போது நல்லாத்தனமா இருந்த, இப்போ ஏம்மா இப்படி இருக்க? சத்தி அடிச்சாளா உனைய?
அவள் அடிச்சோம்னு சொன்னா நம்மளுக்கு அசிங்கமா போயிடும். நம்மளாம் வலிக்கு விழுந்துட்டோம்னு சொல்லிடுவோம்.
அது வந்து அம்மா வலிக்கு விழுந்துட்டேம்மா.
சரிம்மா, அப்ப நீ சோபாவில் படுத்துக்க.
நீங்க ஏன் உட்காந்துக்கிட்டே இருக்கீங்க? படுங்க. ராதிகா, இப்போ வலி பரவாயில்லையா இல்லை மருந்து தேய்ச்சி விடணுமா? லேசாக வலிக்கதான்க்கா செய்யுது. நான் படுத்துக்கிறேன். என் முதுகில் ஏறி மிதிக்கா. நீ தான் இருக்கிறதுலே ஒல்லியாக இருக்க. நீ கொஞ்சம் மிதிச்சேன்னா வலி பரவாயில்லாமல் இருக்கும். சரிடி, கீழே இறங்கி படு. இல்லைக்கா, இப்படியே படுத்துக்கிறேன். மிதிக்கா, வலி தாங்க முடியலக்கா. எப்பா ஏக்கா போதும், இறங்கு.
என் வெயிட்டே தாங்க முடியலையே, நீ எல்லாம் எந்த சாதிக்க போற?
ஆ, இவ பார்த்தா அப்படியே அறுபது கிலோ இருப்பா. போடி என்கிட்ட. நீங்கள் என்னமோ செய்யுங்கடி, எனக்கு தூக்கம் வருது. நீங்கள் தூங்கினாலும் சரி தூங்காட்டியும் சரி, அங்கிட்டு போய் ஓரமாக போய் விளையாடுங்க.
ஏமோ.
சொல்லு வெற்றி.
ஏமோ, என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏப்பா கோலம் போடுறேன். வாசல்ல தண்ணி தெளிச்சு கோலம் போட்டால் தானப்பா மகாலட்சுமி வீட்டுக்கு வரும்.
ஏம்மா, நம்ம வீட்டுக்கு தான் மகாலட்சுமி வந்துருச்சேம்மா, இன்னி என்ன வரணும்?
போடா, காலையிலே விளையாண்டுக்கிட்டு இருக்காம போய் வேலைக்கு கிளம்புறதுக்கான வேலையை பாருடா.
உண்மையாதான் சொல்றேன், நீ தானே அந்த மகாலட்சுமி. நீ வீட்டுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷம் ஆயிருக்கும். இனி எந்த மகாலட்சுமி வரணும்? ஓ, ஒருவேளை அப்பாவுக்கு வேற கல்யாணம் பண்ணி வைக்க போறியோ மகாலட்சுமின்ற பேர்ல?
அடி ஆத்தி, என் பிள்ளைக்கு எம்பிட்டு சிரிப்பு பாரு. எத்தனை நாளாச்சு இப்படி பார்த்து. ஏப்பா வேற அம்மா வேணுமா?
வேண்டாம்மா, சும்மா சொன்னேன். ஒரு அம்மா படுத்துற கொடுமையும் தாங்க முடியல, இன்னொரு அம்மா வந்து அம்பிடுத்தே.
சரி வெற்றி, நீ போய் பல்ல விளக்கிட்டு உட்காரு. அம்மா அந்த கோலத்தை போட்டு முடிச்சுட்டு வந்து காப்பி போட்டு தாரேன்.
ஒன்றும் அவசரம் இல்லைம்மா, பொறுமையா வாங்க.
சரிடா. பல்ல விளக்கணும். பல்லு விளக்காம சும்மா நாளும் இருந்துவிட்டு விளக்கணும்னு சொன்னீங்கன்னா காப்பி போட்டு தர மாட்டேன்னு சொல்லிட்டேன் பாத்துக்க.
ஆமா, பத்து ஊருக்கு கேட்குற மாதிரி கத்து. நாளைக்கு ஒரு மைக் வாங்கி தரேன், ஊர் முன்னாடி எல்லாரும் முன்னாடி கூப்பிட்டு சொல்லு.
ஈசக்கா வா. கவிதா, என்னக்கா கோலமெல்லாம் போட்டாச்சா? ஆ போட்டாச்சுடி. நீ என்ன இந்த பக்கம் கால் இல்லையே, அப்படியெல்லாம் வரமாட்டியே, எதுவும் வேலையா வந்தியா? ஆமாக்கா, நம்ம உமா எப்பவுமே நம்ம கிட்ட தானே மாட்டுப்பால் வாங்குவா. அவ இன்னைக்கு இன்னும் ஆளை காணோம். சரி நம்மளே கொண்டு போய் கொடுத்துட்டு வருவோமேன்னு கொடுத்துட்டு வந்தேன். அப்படியே ஒரு எட்டு உன்னைய பார்த்துட்டு போவோமேன்னு வந்தேன். நீ பார்த்தா கோலம் போட்டுக்கிட்டு இருந்திருக்க. சரி கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேக்கா, மறந்தே போயிட்டேன். நேற்று நான் பொழுதாயிடுச்சுல, அதனால வீட்டுக்கு வர முடியலை.
என்னடி விஷயம்? நேற்று என்னமோ உன் சம்மந்தியே சின்ன பொண்ணு வந்தாங்களாம்ல நடுராத்திரியில, எதுக்குக்கா? அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு இதை யாரடி சொன்னது? ஆமா, உனக்கு இதை யாரடி சொன்னது? நான் சொன்னேன்னு சொல்லிவிட்டாதக்கா, உன் மனசுக்குள்ளேயே வச்சுக்க. அவ பானுதேன்னு சொன்னா. நேற்று நைட்டு அவள் வெளியே உட்காந்துருப்பா போல இருக்கு. அந்த நேரத்தில் உன் சம்மந்திக்காரியும் உன் மருமகளும் வந்தாளுக போல. அதை பார்த்து விட்டு என்ன விஷயமா வந்திருக்காங்க உனக்கு தெரியுமாக்கான்னு கேட்டால் எனக்கு தெரியாதுடின்னு சொன்னேன். சரி அந்த அக்காட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோமே, இதே உன்கிட்ட கேட்க வந்தேன், நான் சொன்னேன்னு சொல்லிவிடாத. அதனால் அவ வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுல அடுத்த வீட்டில் என்ன இருக்குன்னே பார்க்கறது வேற வேலை வெட்டி பொழப்பு இல்லாத அவளுக. எப்படி சொன்ன அவன்கிட்ட? கோவப்படாதக்கா, ஏன் என்கிட்ட சொல்லக்கூடாதா? காலையில் பால் வாங்க வரும்போதே சொன்னான். அட இவ யாரி கூறுகட்டவளா இருக்கா, உன்கிட்ட சொன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவள் ஊரெல்லாம் சாட்டுவாளே. அதுத்தேன் நம்ம நல்ல விஷயம் நடக்கிறதுக்குன்னா ஊரெல்லாம் சொன்னால் எப்படி விளங்க அந்த விஷயம்? வரட்ட அவளை இன்னைக்கு நானும் அவளான்னு பார்த்துறேன். சரிக்கா என்னமோ, ஆனால் நான் சொன்னோம் சொல்லிவிடாதக்கா, அப்புறம் அவள் என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டா, அப்புறம் உன்கிட்ட வந்து சொல்ல முடியாது பார்த்துக்க. சரிடி நீ போ, நான் போய் சொம்பு எடுத்துட்டு வரேன் பால் வாங்குறதுக்கு. ஆ சரிக்கா. தொலைஞ்சு போகிறவளுக இவ்வளவு பொம்பளைங்க தானே, அடுத்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு காதையும் கண்ணை இங்கிட்டு தான் பார்க்கிறாளுக. அவளுக பொழப்ப இங்கே நாரி போய் கிடக்கு, அடுத்த வீட்டில் வந்து என்ன நடக்குதுன்னு பார்க்குறாளுகளே. இவளுகெல்லாம் சோறு தண்ணி ஆக்குவாளுகளா மாட்டாளுகளா? காலகத்திலே புரணி பேச கிளம்புறாளுக, புரணி பொம்பளைகளும் மோரைகளும். ஊர்ல உலகத்துலயுமே பொம்பளை பிள்ளை பெற்றிருக்காங்க, ஆனா என்னைய மாதிரி அதிசயமா யாரும் கிடையாதுப்பா. விடிஞ்சு கோழியே அடுத்து சாயங்காலம் தூங்க போயிரும் போல இருக்கு, இன்னும் அவளுக்கு எந்திரிக்க காணா. ஒத்த பொம்பளையா எம்பிட்டு வேலை பார்க்கறது நானும் சமைச்சு இதுகளை வேலைகளுக்கு அனுப்பி காலேஜுக்கு அனுப்பி. சீ, பிள்ளைகளானது அதாவது வந்து ஊர்ல உலகத்துல போய் பாருங்க தாய்க்கு எம்பிட்டு வேலை பார்த்து கொடுக்குறாங்கன்னு. காலைல அதை செய்யவா இதை செய்யவான்னு உங்களை மாதிரியா தூங்கிக்கிட்டு கிடக்குறாங்க. கத்து கத்துற எவ்வளவு எந்திரிக்கிறாள் அடியே, எவ்வளவு இப்ப நீங்க எந்திரிக்காம மட்டும் இருங்க, மூஞ்சிலே முகரையிலே தண்ணி ஊற்றியாவது எழுப்புறனா இல்லையான்னு. இப்ப மூணு சொல்றதுக்குள்ள எந்திரிச்சுக்கிட்டா உங்களுக்கு நல்லது. ஒன்னு, ரெண்டு. ஏண்டி எரும மாடு எரும மாடு, இந்த வீட்டுக்கு மூத்த பிள்ளை நீ பொறுப்பா கொஞ்சம் கூட பொறுப்பா இருக்கணும்னு உனக்கு தோணவே இல்லையா? ஆ, இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு பிள்ளையும் முகரையுமானதை பாரு என்ன லட்சணத்துல இருக்கு. நாளைக்கு உன் மாமியார் வீட்டில் போய் இப்படி இருந்தேன்னா ஈஸ்வரி என்னைய மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டா, விளக்கு மத்த எடுத்து மந்திரிச்சு விடுவா பாத்துக்க. இப்ப எதுக்குமா காலையிலேயே என்னை பாராட்டிக்கிட்டு இருக்க? சே, என்ன லட்சணத்துல வளர்த்துருக்கோம்னு என்னை நினைச்சா என்னைக்கு அசிங்கமா இருக்கு. பல்லும் கூட விளக்குதுகள்ல கருமம், காலையிலே பெட்டு காப்பி பெட்டு காப்பி இதுகளுக்கு பல்லு கூட விளக்காம இந்த ஊத்த வாயை வச்சுக்கிட்டு கருமம் காலையிலேயே காப்பி தண்ணி குடிச்சிருதுங்க. ஏம்மா நீ எங்களை எம்பிட்டு பேச்சு பேசுற, இந்த சின்ன குரங்க பத்தியா எந்திரிக்கவே இல்லை, அப்ப நாங்க தானம்மா நல்ல பிள்ளைங்க. ம், அவளை வம்பளுக்கலைன்னா உனக்கு தூக்கம் வராது. தன்னால பிள்ளை நைட்டு பூரா குறுக்கு வலிக்குதேன்னு அழுதுகிட்டு துடிச்சுக்கிட்டு கிடந்தா, அதுக்கு காரணம் பூரா நீ தானடி. வாயை மூடிட்டு டீயை குடிடி.
ஏம்மா, வாயை மூடிட்டு எப்படிம்மா டீ குடிக்க முடியும்? நீ வேணா டெமோ காமியம்மா. ஆ, நீ டீயை குடிச்சாலும் சரி, உன் தலையில எடுத்து ஊற்றிக்கிட்டாலும் சரி, என்னை ஆளை விடு.